அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தான் பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு இல்ல நான் தான் கேக்குறேன் சி எம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் இங்க பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி ஒயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாதுல பேஸ்மெண்ட் அதிரும் நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இத தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனிதிங் நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் என்ன செஞ்சிருவீங்க மேக்ஸிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்க